லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு டைம் இந்த மாதிரிலாம் நடக்குமான்னு தெரியல. இதுவும் எனக்கு ஒரு பெரிய தாங்க. என்னுடைய நான் சும்மா ஒரு தேனியில் பிறந்துட்டு கோயம்புத்தூர்ல போய், ஸோ அது வந்து எனக்கு ஒரு ஹாப்பினஸ் தான். எல்லாம் வந்து சொல்கிறேன் சொல்கிறேன்
சொல்லணும். Happy birthday.
தேங்க்ஸ்டா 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 thanks
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்
thank you
என்னோட அன்பு வச்சுக்கோ.
தேங்க்ஸ்டா.
ஐயோ, சிரிப்பா போறதுக்கு.
அதுக்கு சிரிப்பு. ஆ ஏ தம்பி கையை வெளிய விட்டுருக்கான்.
யார் கொடுக்கா?
நீரோடி வாழ்க, நீயும் நீரோடி வாழ்க.
Thank you thank you thank you.
நல்லா இருமா நூறு வருஷம்.
ஐயோ நன்றிம்மா. Hi, welcome back to JegaVaishu channel.
Hi.
பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து பாதி பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு போயிட்டோம். நீ இதுக்கப்புறம் எங்கே இந்த பக்கம் வர போகிறோம். எனக்கு வந்து பலாசா பேண்ட்டு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து பட்டியலா பேண்ட் எடுத்திருக்கேன். பட்டியலா பேண்ட்டு வந்து நேற்று ரெண்டு எடுத்தோம், இப்போது ஒன்று எடுத்திருக்கேன். எல்லாமே திங்ஸ் எல்லாமே நான் வீட்டுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ எல்லாம் கணக்கு போட்டு வச்சுருக்கேன். நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ ருபீஸ்க்கு எடுத்திருக்கோம், எவ்வளோ ரேட் ஆச்சு எல்லாம் வந்து சொல்கிறேன் சொல்கிறேன்
சொல்லணும்.
ஒண்டர்லா பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி சிக்ஸ் தான் ஒண்டர்லாவுக்கு. இந்த பஸ் ஸ்டாண்டு தான். ஏறு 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 ஏறு.
ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டுங்க. ஆனால் நாங்கள் அடிச்சு பிடிச்சி தான் ஏறி போய் லாஸ்ட்டு சீட்டில் தான் எங்களுக்கு இடம் கிடச்சிதுங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரமாக ஒரே ட்ராவல் தான்.
ஏய் இங்க நல்லா இருக்கு பாரு. ஃபேஸ் எவ்வளோ கலரா தெரியுது. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கேன். என்னன்னா மைக்கு வாங்காம இவ்வளோ செலவு பண்றோம், எங்கெங்கேயோ போறோம் வரோம், நீங்க வீடியோஸ்லாம் பாக்குறீங்க, ரொம்ப எரிச்சலா இருக்குல்ல உங்களுக்கு. வாய்ஸ் கேட்க மாட்டேது, ஒன்றும் கேட்க மாட்டேது, எல்லாம் திட்டிகிட்டே இருப்பீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மைக் ஒன்று நல்ல மைக் வாங்கிடுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒண்டர்லா வந்துட்டோம். ஆனால் நாங்கள் நிறைய திங்ஸ் நாங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம் சாப்பிட்றக்கலாம். ஆனால் பார்த்தா எதுவுமே உள்ள அலோடு கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வந்து காம்போ ட்ரெஸ் தான் போடணும், எல்லாமே வந்து I love ஒண்டர்லான்ட்டு ஒரு டிஷர்ட் தான் போடணும்னு எல்லாமே சொல்லிகிட்டே இருந்தாங்க முன்னாடி என்ட்ரன்ஸில். நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா அப்புறம் முன்னாடி வந்து நமக்கு தெரிஞ்சவர் உள்ளே இருக்காரு. அவர் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நீங்கள் நான் நீங்கள் நார்மலாக நீங்கள் வந்து கொண்டு வந்து தான் நீங்கள் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் உள்ளே வந்து இந்த சாப்பிட்ற பொருள் அலோட் கிடையாது. நாங்கள் என்ன பண்ணோம், ஜஸ்ட்டு ஜஸ்ட்டு வந்து ஒரே ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு போயிடலான்ட்டு.
சரி ஓகேங்க, அதுக்கப்புறம் குடிச்சிட்டு நம்ம நேராக உள்ள உள்ளே தான் போக போகிறோம். ஒன்றரைக்குள்ளே போ ஒண்டர்லாக்குள்ளே போக போகிறோம். வெயிட் பண்ணுங்க. செம்ம என்ஜாய்மெண்ட்டு. லைஃப்பில் வந்து முதல் தடவை பார்த்தீங்கன்னா பெங்களூர் வந்திருக்கோம் ஒரு ஃபேமிலியாக. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய் சொல்லுங்க எல்லாரும், ஹாய் சொல்லுங்க.
Sari, dupatta, formal pants, shirts, track pant and swimsuits are allowed in water park. Sari ಅನುಸರಿಸಿ. ರೈಡ್ಗಳಲ್ಲಿ ಡ್ರೆಸ್ ಕೋಡ್ ಅನ್ನು ದಯವಿಟ್ಟು ಅನುಸರಿಸಿ. ಹಂಡ್ರೆಡ್ ಪರ್ಸೆಂಟ್ ನೈಲಾನ್ ಹಾಗೂ ಸಿಂಥೆಟಿಕ್ ಬಟ್ಟೆಗಳಾದ T shirt, Bermuda, track pant ಮತ್ತು ಸ್ವಿಮ್ ಸೂಟ್ಗಳನ್ನು ವಾಟರ್ ಪಾರ್ಕ್ನಲ್ಲಿ ಬಳಸಬಹುದಾಗಿದೆ. ಸೀರೆ.
இங்கே உள்ள என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் சாப்பாடு தண்ணி எது கொண்டு வந்தாலும் சரி, குழந்தைங்களுக்கு நம்ம எது கொண்டு வந்தாலும் கூட பார்த்திங்கன்னா அவங்க எதுவுமே உள்ளே அலோவ் பண்ணுறது கிடையாது. சப்போஸ் நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இதெல்லாம் கொண்டு போகாதீங்க, வேஸ்ட்டு தான். நான் சொன்னேன் இல்லைங்களா, டிக்கெட் கொஞ்சம் அதிகம் தான் இருந்தாலும் வந்து நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்மர்லாம் முடிஞ்சிருச்சு தான், இருந்தாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ நீங்கள் போய் என்ஜாய் பண்ணிட்டு வரதுக்கு நல்ல பிளேஸ்னே சொல்லலாம். நாங்கள் மொத்தம் எட்டு பேர் நாங்கள் போனோம். அதில் வந்து தம்பி தம்பிக்கு பார்த்திங்கன்னா ரெண்டரை வயசு தான். ஸோ அவனுக்கு மட்டும் டிக்கெட் எடுக்கல. இருந்தாலும் ஹைட்லாம் செக் பண்ணாங்க தம்பிக்கு. ஏன்னா அவனோட ஹைட் எப்படி இருக்குன்னுலாம் செக் பண்ணி தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. ஒண்டர்லாவுக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி பஸ் விட்டு இறங்குனதுமே அங்கே டிஷர்ட் நிறைய பேர் விற்கிறாங்க. அங்கேயே நீங்கள் கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். ஆனால் இங்கே ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது. நாங்கள் வந்து கொண்டு போன ட்ரெஸ்லாம் அங்கே அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா நைலான் கிளாத் மட்டும் தான் அங்கே ஒன்லி அங்கே அலோவ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. உள்ளே போய் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அங்கே ரேட் அதிகமாக தான் இருக்குது.
ஒண்டர்லாக்குள்ளே வந்துட்டோம். டிக்கெட் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம மொத்தம் எட்டு பேர் வந்திருக்கோம். எட்டு பேர் ஒரே ஒரு குழந்தை. டிக்கெட் அப்படின்றத நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் நான் சொல்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்நாக்ஸ்லாம் இங்கே அலௌடே கிடையாதுங்க. நம்ம என்ன தான் கொண்டு வந்தாலும் நாங்கள் டிஃபன்லாம் கொண்டு வந்திருந்தோம், எல்லாமே வெளியே வச்சுட்டோம், அலௌடு கிடையாது. தண்ணி பாட்டில் முத கொண்டு அலௌடு கிடையாது, எல்லாமே உள்ளே தான் வாங்கணும். ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் அமௌண்ட் வைஸ் கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் என்ஜாய்மெண்ட்டுன்றது பார்த்திங்கன்னா நம்ம எப்பயோ ஒரு டைம் பண்ண முடியும். அது பெங்களூரில் செம்ம என்ஜாய்மெண்ட்டு. ஸ்கூல் வேறு முடிய போகுது இல்லையா, அதனால் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் என்ஜாய் பண்ணுற மாதிரி வந்திருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் வாங்க. லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு டைம் இந்த மாதிரிலாம் நடக்குமான்னு தெரியல. இதுவும் எனக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸ். எல்லாரும் சொல்கிறாங்க என்ன பெங்களூர் தானே போயிருக்க, என்ன ஃபாரினா போயிருக்க. எனக்கு இது ஃபாரின் தாங்க. என்னுடைய நான் சும்மா ஒரு தேனியில் பிறந்துட்டு கோயம்புத்தூர்ல போய் இருந்துட்டு நான் போய் திருப்பூரில் வந்து டெய்லர் ஒர்க்கில் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து சென்னை வந்து இவ்வளோ பெரிய இடத்துக்கு வர்றது எனக்கு ஒரு பெரிய விஷயம் தான். என்னுடைய வசதிக்கு இது வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயம். ஸோ அது வந்து எனக்கு ஒரு ஹாப்பினஸ் தான்.
இங்கே வீடியோ எடுக்கிறதுக்காக இருக்கட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா லைட்டிங் சூப்பராக இருக்குங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், அந்த டிஷர்ட் சொன்னேன் இல்லைங்களா, நான் நான் இந்த ஒரு டிஷர்ட் தான் கொண்டு போயிருந்தேன். நம்ம போனதும் பார்த்திங்கன்னா அங்கே நம்ம துணி மாற்றுறதுக்கெல்லாம் நமக்கு இடம் கொடுக்குறாங்க. அங்கே நமக்கு லாக்கரும் கொடுத்துட்றாங்க. அதுக்கு தனியாக வந்து நம்ம பில் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். லாக்கருக்கு தனியாக வந்து பில் பே பண்ணி தான் நம்ம உள்ளே போக முடியும். அங்கேயே வந்து நிறைய இடம், ரொம்ப ஸ்பேஸ் நிறையாவே இருக்குது நம்ம கொஞ்சம் ரெடி ஆகிறதுக்காக இருக்கட்டும். ஆனால் இந்த இந்த ஒரு டிஷர்ட் மட்டும் பார்த்திங்கன்னா அங்கே அலோவ் பண்ணவே இல்லை. நாங்கள் திரும்ப ஒண்டர்லாவோட டிஷர்ட் வாங்க வேண்டியதாயிடுச்சு. போகிற வழியில் நானும் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பார்க்குறதா அந்த பக்கம் பார்க்குறதா எந்த பக்கம் பார்க்கறதுன்னு ஒன்றுமே தெரியல. ஏன்னா எல்லா பக்கமும் எல்லாம் தலைகீழாக தொங்கிட்டு தான் இருந்தாங்க. நான் இந்த மாதிரிலாம் நான் போனதே கிடையாதுங்க. இந்த மாதிரி கேம்ஸ்லாம் நான் வந்து தூரமாக நின்று ரசித்து பார்த்தது பார்த்தது மட்டும்தான். ஃபஸ்ட் டைம் போய் கிட்ட நின்று பார்க்கும்போது ஏதோ நானே தலைகீழாக தொங்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலுங்க. சொல்லப்போனால் இங்கே நிறைய கேம்ஸ் இருக்குது. ஆனால் வந்து ஒரு பெரிய ஒரு த்ரில்லிங்காக இருக்குது. ஏன்னா நம்ம தலைகீழாக வரும்போது அந்த மனசு இருக்குது பார்த்திங்கன்னா, அது என்னமோ பண்ணுது. நம்மளும் வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம தைரியமாக தான் இருக்கணும் தைரியமாக தான் இருக்கணும்னு நினச்சி நம்ம உட்காந்தாலும் நமக்குள்ளே அது ஒரு த்ரில்லிங் மாதிரி, அது எப்படி எப்படி சொல்கிறதுனே தெரியல. கண்டிப்பாக நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் ஒரு டைம் தான் அனுபவிக்க முடியும், அனுபவிங்க.
எல்லாமே இப்படி
கடைசியில் நின்னது போதும்டா சாமி, நம்மளும் போய் உள்ள களத்தில் இறங்கலான்ட்டு நாங்களும் பார்த்திங்கன்னா லைன் கட்டி போக ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு கேம்லேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாகவும் இருக்குது, கம்மியான கூட்டத்தில் வந்து எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்து தான் நாங்கள் போய் ஏறி உட்காந்துட்டேன். ஏறி உட்காந்ததில் கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுன்னு ஒரே ஒரு காரணத்துக்காக சொன்ன உடனே பார்த்திங்கன்னா என்னையை மட்டும் நல்லா ஜூம் பண்ணி காட்டியிருக்காங்க. பாருங்களேன், அது ஒரு எப்படி சொல்கிறதுனே தெரியல. அப்படியே மேலே போகும்போது என்னமோ வந்து நம்ம நம்ம தான் வந்து உச்சியில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கீழே இறங்கும் போது தான் இருக்குது நம்மளோட மனசை எப்படியெல்லாம் வந்து தலைகீழாக புரட்டி எடுத்த மாதிரி இருக்கும். உண்மையிலே இதெல்லாம் வேறு லெவல் ஒரு கேம் தான். கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்க ஈஸியாக இருக்குங்க, உள்ளே போய் உட்காந்து ட்ரை பண்ணால் தான் தெரியும். அப்படி தான் இருந்துச்சு. வயசுலாம் பார்த்தா இப்படி அந்த இடத்துல தொங்கிட்டு இருந்தது.
வரேன் வரேன். ஐயோ தலைகீழ வருது. ஐயோ செம்ம அல்லு விடுதுங்க. உயிர் போய் உயிர் வருது. கரெக்டா ஒரு செகண்ட் தான் வைக்கிறாங்க. செம்ம. எப்படி இருந்துச்சு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்லு.
எனக்கு வந்து அப்படியே குடல்லாம் வெளியே வந்துடுற மாதிரி இருக்கு.
உனக்கு எப்படி இருந்துச்சு?
அம்மா, தாயே, தாத்தா, பாட்டி.
நெக்ஸ்ட் இதுதான்.
என் கொண்டாரம் நிக்க மாட்டேங்குது.
பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா உயிர் போய் உயிர் வந்துச்சு. ஆனா நல்லா இருந்துச்சு. இங்க பாருங்க, செம எக்ஸைட்மெண்ட்,
இந்த ஃபர்ஸ்ட் மட்டும் உட்காரக்கூடாது, லாஸ்ட் உட்காரக்கூடாது.
செம செம செம. ஏதோ நல்லா இருந்தது. அது திடீர்னு உள்ளுக்குள்ள என்னமோ தோடுது.
எவ்வளோ பெரிய கேம்ஸ் எல்லாம் போய் ஆடிட்டு வந்துட்டேன். இது என்ன ஒரு நண்டு தான், நான் போய் ஏறி உக்காந்தா அந்த நண்டு தாங்க ரொம்ப பாடாக படுத்திருச்சுங்க. இதோடைய எக்ஸைட்மெண்ட் எப்படி தெரியுமா இருக்கும்? அந்த நண்டு எப்படிங்க தலைகீழாக அப்படியே கவுந்து கவுந்து விழுந்து கிடக்கும், அந்த மாதிரி தான் நாங்களும் கிடந்தோம். உண்மையிலே எனக்கு பக்கத்தில் உள்ள அந்த பாப்பா பார்த்தீங்கன்னா, ஐயோ என்னை காப்பாற்றுங்க அம்மா, ப்ளீஸ்மா என்னை காப்பாற்றுமா காப்பாற்றுமான்னு சொல்லி அலறிட்டு இருந்துச்சு. வயசு பார்த்தீங்கன்னா அது வேறு பக்கம் உட்காந்துட்டு இருந்துச்சு. எனக்கு மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ அங்கே எப்படி இருப்பான்றதை நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் எப்படி சொல்கிறதுனே தெரியலங்க. பாருங்க, ஏதோ வந்து
கவுத்து போட்டுருச்சு எல்லாருமே.
ஐயோ கடவுளே, அது எப்படா இறங்கும்னு ஆயிடுச்சு. இந்த கேம் பார்த்தீங்கன்னா யார் ஃபஸ்ட்டு உக்காடுறாங்களோ அவங்க தாங்க செம அள்ளு விடும் அவங்களுக்கு. ஏன்னா இது வந்து நமக்கு எந்த பெல்ட்டுமே கிடையாது. இந்த கேம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெதுவாக மேலே ஏறும். சட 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 சடன்னு ஒரு செகண்டில் வந்து அது ஏறி இந்த பக்கம் சுற்றி வந்து திருப்பி ரிவர்ஸில் போகும். செம்ம இதுங்க இது. பாருங்களேன், பார்க்கும்போதே தெரியுது நாங்களும் உட்காந்துருக்கோம். இது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். ஒரு இங்கே இருக்கிற எல்லா கேம்ஸுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிக்ஸ்டி செகண்ட்ஸ் வரைக்கும் ரன்னிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே ஆஃப் ஆகிடும். ஆனால் அந்த சிக்ஸ்டி செகண்ட்ஸுன்றது பார்த்திங்கன்னா நமக்கு உயிர் போய் உயிர் வந்து நிற்கிற மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் வேறு லெவல் கேம்.
பயமா இருக்கு, அல்லடுது.
எனக்கு வந்து எப்படி எப்படி எல்லாமே வந்து அப்படியே வெளியே வச்சுட்டு போயிடலாமான்னு இருக்கு.
உயிர், குடல், சிறுமூளை, பெருமூளை, மூளை இருக்கான்னு தெரியல.
குடல்
சிறுமூளை, பொறுமூளை, சி பெருமூளை, வாய், மூக்கண் எல்லாமே.
டெட் பாடியா தான் கீழே வருவேன் போல இதை பார்த்தா. அவ்வளவு பயமா இருக்கு. அப்படியே
எல்லாம் பயத்துல உழையிட்டு இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல. நான் வேற
அப்புறம்
நீங்க அங்க போய் வளருவீங்க பார்த்தா.
அல்லு. இவன் என்னங்கிறான்னா, அம்மா காப்பாத்துமா, அம்மா ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்மா.
ப்ளீஸ் ப்ளீஸ்மா,
இவங்க நான் யாருக்கு எந்த தீங்கும் பண்ணல, ப்ளீஸ் எனக்கு மட்டும் காப்பாத்திருங்க.
என்ன மட்டும் காப்பாத்துருங்க. இன்னொரு ஃபர்ஸ்ட் ரைட்ல வந்து என்ன சொன்னேன்னா, தாத்தா பாட்டி ஆத்தா எல்லாம் கூப்பிடுறேன், என்னென்னலாம் சொல்றேன்னு தெரியல. ஓகே மா, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
எங்க அம்மா கால் பிடிச்சிருச்சு.
பார்த்தீங்கன்னா கேம்ஸ் எல்லாம் விளையாடி முடிச்சுட்டு இப்போ வந்து வாட்டர் ஃபால்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் தான். இங்கே தான் படுத்து இருக்க போகிறோம். ஆனால் இங்கே ஃபுல்லாக கிளைமேட்லாம் சூப்பராக இருக்குதுங்க. இங்கே வந்து வெயிலே கிடையாது, நல்லா இருக்குது. நான் வந்து பிளா பிளாக் தண்டர் போயிருக்கேன் கோயம்புத்தூரில். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயில், தண்ணிக்குள்ளே போயிட்டு வந்து நல்லா ஆல்ரெடி கருப்பு, அதுலேயே கரு கரு கருன்னு இருந்தேன் அப்போல்லாம். எப்பயாச்சும் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரியாச்சும் இருக்கேன். குழந்தைங்களும் எங்கே இருக்குன்னு தெரியல. இந்த மாதிரி
எனக்கு வந்து ட்ரெஸ் ஒத்திக்கலாம், அதனால துரத்தி விட்டாங்க. மறுபடியும் நான் போய் போட்டு வந்தேன்.
எங்க ட்ரெஸ்ஸு வந்து காட்டன்லாம் அலௌட் கிடையாதுங்க.
ட்ரெஸ் கோடு ட்ரெஸ் கோடு வந்து ஃபாலோ பண்றாங்க.
ஆமாம், பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் இந்த ட்ரெஸ் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஓகே எங்களை உள்ளே போட்டுருக்காங்க.
அது ஒன்றரை ட்ரெஸ்ஸா போடணுமா?
அப்படிலாம் கிடையாது.
அப்படி லைக்ரா கிளாத்
ஆமாம்,
நட்பிற்கல்லையே.
நாங்கள் இங்கே போன டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ரெண்டு மணிக்கிட்ட ஆகிடுச்சுங்க. ஏன்னா நாங்கள் வந்து மெஜஸ்டிக்லேருந்து இங்கே வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் நாங்கள் ட்ராவலு. அங்கேருந்து இங்கே வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ரெண்டு மணிக்கு மேலே ஆகிடுச்சு. அவங்க சொன்னாங்க ஏழு மணியோட க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க, அஞ்சரை மணியோட பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி கேம்லாம் முடிஞ்சு போய்டும், அதுக்கப்புறம் யாரும் தண்ணிக்குள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற கேம்ஸ்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம்னு நாங்கள் சுற்றி அடித்து வந்து பார்த்தா இருக்கிற கூட்டமெல்லாம் இங்கே தாங்க இருந்துச்சு. தண்ணி கேம்லாம் தண்ணி கேம்ஸில் தான் ஏகப்பட்ட கூட்டம், எல்லாமே லைனில் நின்று தான் எல்லாரும் வந்துட்டு இருந்தோம். இங்கே வந்து ஒரு கையில் வந்து ஒரு ஸ்டிக், எப்படின்னா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கையில் ஒட்டி விட்றாங்க. அவங்க வந்தால் ஃபாஸ்ட்டாக போயிடலாம், அதுக்கு தனியாக பே பண்ணி வருவாங்களாம். அதெல்லாம் வந்து டபுள் மடங்காக இருக்கும் காசு. ஆனால் அப்படியே வந்து எல்லாருமே வந்து பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மேலேருந்து கீழே வரும்போது பார்த்திங்கன்னா கீழே வந்து ஃபோட்டோவும் எடுக்கிறாங்க. நமக்கு அது வேணும்னு நம்ம போய் வாங்கிக்கலாம். இங்கே வந்து அவங்களே கேட்குறாங்க, கொஞ்சம் நீங்கள் கை காட்டுங்க எப்படிங்க அப்படிங்க எல்லாம் சொல்கிறாங்க. நாங்களும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். என்னோடய கையில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டி விட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து என்ட்ரன்ஸில் வந்து நீங்கள் வீட்டுக்கு போகும்போது நீங்கள் போய் வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா போஸ்ட்லாம் கொடுத்தோம். சரி.
நைட் நைட் டிஸ்கோ இதான உள்ள டான்ஸ் ஆடுவாங்க.
தண்ணி வரும் ஷவர் போல. சிஸ்டர் தண்ணி வருது உள்ள ஷவர் போல.
எங்க கடல் தண்ணி வந்து உப்பு கரிக்கும் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது இந்த கடல் பார்த்திங்கன்னா செயற்கை முறையில் தயார் பண்ணியிருக்காங்க. அங்கே எப்படி நமக்கு அலை அலையாக வருமோ சேம் அதே போலவே இங்கே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து குழந்தைங்க முதற்கொண்டு பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பிளேஸ்னு சொல்லலாம். ரொம்ப குட்டி குட்டி குழந்தைங்களாம் உட்கார வச்சுக்கிறாங்க. அந்த அலை வந்து கரெக்டாக வந்து அவங்க மேலே மேலே பட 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 அந்த ரொம்ப ரொம்ப நேரம் அங்கேயே உட்காந்துக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் தான் சொல்லுவேன். இங்கே என்ன ஒரு ஃபீலிங் பார்த்தீங்கன்னா, வயசு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஜோடியாக போயிடுச்சு உள்ள தண்ணிக்குள்ளே. நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சிஸ்டரை வீடியோ எடுத்துகிட்டு வர சொல்லிவிட்டு நானும் உள்ளே போய் இறங்கினேன். இது பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்துட்டு சறுக்கிட்டு வர கேமா. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா எல்லாமே குட்டி குட்டி குழந்தைங்க விளையாடிட்டு இருந்துச்சு. நானும் சரி விளையாடலான்னு போய் பார்த்தா என்னைய ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க வந்து கை காட்டிட்டு சிஸ்டர்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் என்னைய ஃபோட்டோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல நல்ல கேம்ஸ் தான். குழந்தைங்க நல்லா விளையாடக்கூடிய, நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கும் நல்ல நல்ல கேம்ஸ்லாம் இருக்குது. இது என்னது ரூம்குள்ளே எல்லோரும் வாங்க வாங்கன்னு சொல்லி எல்லாம் போயிட்டுருக்காங்கன்னு உள்ளே போய் பார்த்தா தாங்க தெரிஞ்சிச்சு. இது வேறு லெவலுங்க ஃபன்னு. ஒரு லைட்டை போட்டு அது ஃபுல்லும் தண்ணிங்க, ஃபுல்லாக தண்ணி தான். அது பார்த்தீங்கன்னா அந்த வெளிச்சம் அப்படி இருக்குது. ஃபேமிலியே நல்லாவே என்ஜாய் பண்ணுறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து விளையாடணும். ஏன்னா கீழே ஃபுல்லுமே தண்ணி தான், வழுக்கி விட்டு கீழே விழுந்தா அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. ஆனால் அப்படிலாம் எதுவும் இல்லை, நல்ல முறையில் தான் இருந்துச்சு. நானும் போய் நல்ல ஒரு டான்ஸ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வயசு உள்ளே தான் இருக்குது, ஆனால் எங்கேன்னு தெரியல. இங்கே நான் எதுக்கு சும்மா சும்மா இப்படி தலை தலையை ஆட்டிகிட்டு இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். இங்கே ஒரு சூப்பர் பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. நான் அந்த பாட்டை போட்டு வச்சுக்கோங்க, ஃபுல்லாக காப்பிரைட் போட்டு இந்த வீடியோவுக்கு ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுவாங்க. ஸோ இந்த பாட்டு இப்போ நான் பண்ணாலும் நீங்கள் கேட்க போகிறது கிடையாது. சும்மா தலை தலையாக ஆட்டிகிட்டு இருக்கேன், அதை மட்டும் பாருங்கள். வயசு பார்த்தீங்கன்னா உள்ளே தான் ஆடிட்டுருக்கு. நான் அவ்வளோதான் தேடிட்டு இருந்தேன். எனக்கு ஜோடி இல்லாமல் எப்படி போய் தனியாக போய் ஆடுறது, அதான் நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன். எல்லாருமே ஆட தெரியாமல் தான் ஆடிட்டு இருந்தாங்க என்ன மாதிரியேவும். அதனால் கொஞ்சம் ஹாப்பி தான். அதனால் யாரும் இங்கே ப்ராப்பா ப்ராப்பராக வந்து டான்ஸ் பண்ணுற மாதிரிலாம் யாருமே தெரியல. சரி அப்படி யாராச்சும் ஆடினா நாமளும் உள்ளே போய் ஜாயின் பண்ணணும்னு பார்த்தா ஆனால் யாருமே அப்படி ஆடுற மாதிரி தெரியல, சும்மா குதிச்சிட்டு இருந்தாங்க. என்ன பேசுகிறது நெக்ஸ்ட்டு, இருங்க இருங்க பாயிண்ட் வரும் பாயிண்ட் வரும். சரி எவ்வளோ நேரம் தான் நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருக்குதுன்னு சொல்லி டக்குன்னு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிஸ்டர் இருந்தாங்க. அவங்க கையில் மொபைலை கொடுத்துட்டு சரி உள்ளே போய் யாரும் எந்த மூஞ்சியும் தெரியல, இருந்தாலும் சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்று போய் ஆடிட்டு இருந்தேன். நமக்கு சரி நமக்கு தெரிஞ்ச பாட்டு தான் போடுவாங்கன்னு பார்த்தா எல்லாமே பார்த்திங்கன்னா மலையாள பாட்டும் ஹிந்தி பாட்டு, ஹிந்தி பாட்டு தான் மெயினாக ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் அது எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கே ஃபுல்லுமே கன்னடம் தான். ஆனால் கன்னடம் நான் பேசுவேன், எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு பாட்டில் வரும்போது எனக்கு அது சுத்தமாக எனக்கு புரியவே மாட்டேன்ட்டுருச்சு. எல்லாமே நம்ம தமிழ் பாட்டோட ரீமேக்ஸ் தான், அப்படியான பாட்டு தான் போட்டுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நமக்கு அங்கே அர்த்தங்கள் தெரியாமல் நானும் சும்மா கை காலை ஆட்டிகிட்டு இருந்தேன். கடைசியில் வந்து வைஷு ஒரு பக்கம் தேடி கண்டுபிடிச்சி அவ கூட ஒரு டான்ஸ் போகலான்னு பார்த்துட்டு இருந்தேன்.
செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க. கண்டிப்பா எல்லாரும் ஒண்டர்லா வாங்க. நாங்க இதோட நாங்களும் கிளம்ப போறோம். பெங்களூர்ல வந்து எல்லா ஊர்லயும் வந்து ஒண்டர்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா அதோட நான் லிங்க் நான் கீழே கொடுக்குறேங்க. பெங்களூர்ல வந்து செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கு. இங்க வந்து நீங்க லாங்குவேஜ் தெரியல நீங்களாம் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்றாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நல்லாவே புரியுது. அந்த அளவுக்குலாம் வந்துட்டு புரியாமலாம் இல்லை, நல்லாவே புரியுது பாசைகள். கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. ஆஹ் குழந்தைங்களுக்கு வந்து thank you. Enjoy பண்ணுங்க. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நல்ல உள்ளங்களும் இருக்காங்க. எல்லாம் நல்லா ஜாலியா இருக்காங்க. நல்லா ஃபேமிலியா ஃபன் பண்றாங்க. குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா சேஃபாவே நல்ல நல்ல குட்டி குட்டி கேம்ஸ் எல்லாம் இருக்கு. குழந்தைங்களுக்கா இருக்கட்டும் பெரியவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அவங்கவங்க தகுந்த மாதிரி எல்லாமே கேம்ஸ் நிறையவே இருக்கு. ஸோ எல்லாரும் கண்டிப்பா வாங்க, விசிட் பண்ணி பாருங்க ஒண்டர்லாவை. ஓகேவா? Thank you, thank you so much. தொடர்ந்து எல்லாம் JegaVaishu சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.